அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், பில்லி சூனிய பிரச்சனையால் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்பினை மிக எளிதாக தீர்க்கக்கூடிய பரிகாரம் ஒன்றினை பற்றி தெரியப்படுத்தும்படி நமது அன்பர்களில் ஒரு சிலர் கேட்டிருந்தீர்கள். அவர்களுக்காகவும் இது போன்ற பிரச்சனையில் இருக்கக்கூடிய மற்றவர்களுக்கு உதவக்கூடிய வகையிலும் இன்றைய காணொளியானது அமைந்திருக்கின்றது. நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். பில்லி சூனிய பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள் மிக எளிதாக செய்து அதிலிருந்து விடிவு பெற உதவக்கூடியது இன்று நாம் பார்க்க போகின்ற பரிகார முறை. பில்லி சூனியத்தால் பாதிக்கப்பட்ட நபரை உங்களால் வெளியில் அழைத்துச் செல்ல முடியும், அவரால் வெளியில் வர முடியும் என்றால் அந்த நபரை உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஊமத்தை செடிக்கு அருகில் இரவு எட்டு மணிக்கு மேல் அழைத்துச் செல்ல வேண்டும். அவ்வாறு அழைத்துச் சென்ற பிறகு அந்த நபரினுடைய கையினால் அந்த ஊமத்தை செடிக்கு ஒரு சொம்பு நிறைய தண்ணீரை மேலிருந்து கீழாக ஊற்றச் சொல்லி கொடுத்துவிட்டு, அதன் பிறகு அந்த செடிக்கு மஞ்சள் மற்றும் நூல் கொண்டு அவருடைய கையாலேயே காப்பு கட்ட வைக்க வேண்டும். அந்த நபர் காப்பு கட்டிய பிறகு இந்த ஊமத்தை மூலிகைக்கு சந்தனம் குங்குமம் வைத்து தூபதீபம் காட்ட வேண்டும். இதையும் அதே நபரை செய்ய சொல்லுங்கள். அவ்வாறு செய்து முடித்த பிறகு அந்த ஊமத்தை செடிக்கு பொங்கல் படையலிட்டு கனி பலி கொடுத்து அந்த நபரினுடைய கையால் அந்த செடியை ஆணிவேர் அறாமல் பறித்து எடுத்து வர வேண்டும். பறித்து எடுத்து வந்த அந்த செடியில் இருக்கக்கூடிய காய்களை மேலே இருக்கக்கூடிய முள் பகுதியை காய் சேதப்படாமல் நறுக்கி எடுத்துவிட்டு அந்த காயின் மீது பாதிப்பு ஏற்பட்டிருக்கக்கூடிய நபரினுடைய பெயரை கருப்பு நிற பேனாவினால் எழுத வேண்டும். எழுதி முடித்த பிறகு நீங்கள் கொண்டு வந்து வைத்திருக்கக்கூடிய செடியினுடைய வேர்பகுதியிலிருந்து ஆணிவேர் சமேதமாக அனைத்து வேரையும் ஒன்றாக சேர்த்து எடுத்துக்கொண்டு நீங்கள் ஏற்கனவே பெயர் எழுதி வைத்திருக்கக்கூடிய அந்த நபரினுடைய பெயர் எழுதப்பட்ட அந்த காயை இந்த வேரின் மீது வைத்து ஒரு மஞ்சள் துணியில் இறுக்கமாக கட்டிவிட வேண்டும். கட்டி முடித்த பிறகு அடுத்த நாள் காலையில் இதை நன்றாக சூரிய ஒளி படும் இடத்தில் வைத்து ஒரு விளக்கேற்றி வைத்து இந்த மூட்டையில் இருக்கக்கூடிய வேர் மற்றும் பெயர் எழுதப்பட்ட காய் காயும் வரை அந்த தீபமானது தொடர்ந்து எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். ஒரு நாளோ இரண்டு நாளோ மூன்று நாட்களோ கூட சமயத்தில் இந்த காய் காய்வதற்கு காலதாமதம் ஆகிவிடும். அது வரைக்கும் தொடர்ந்து நீங்கள் தீபம் எரிந்து கொள்ளும்படி பார்த்து கொள்ள வேண்டும். வீட்டிற்கு வெளியில் முடியவில்லை என்றால் வெட்ட வெளியிலோ அல்லது மொட்டை மாடியிலோ இதை நீங்கள் காய வைக்க பயன்படுத்தி கொள்ளலாம். அதன் பிறகு நீங்கள் கட்டி வைத்துள்ள மூட்டையில் இருக்கக்கூடிய வேர் மற்றும் பெயர் எழுதப்பட்ட அந்த காய் இரண்டையும் காய்ந்த வெள்ளை எருக்கன் குச்சிகளை பயன்படுத்தி தீ மூட்டி அதில் இந்த இரண்டு பொருட்களையும் நன்றாக எரித்து கருக்கி சாம்பலாக்கி கொள்ள வேண்டும். சாம்பலாக்கிய பிறகு துண்டு போன்ற ஒரு சிறிய துணியை அந்த நபரினுடைய இடுப்பு பகுதியில் கட்ட கொடுத்துவிட்டு பாதிப்படைந்திருக்கக்கூடிய அந்த நபரை கிழக்கு முகமாக உட்கார வைத்து அவரை சுற்றிலும் இந்த சாம்பலை நீங்கள் தூவ வேண்டும். தூவும் பொழுது தூவக்கூடிய சாம்பலானது அவருடைய உடம்பு, தலை, கை, கால் இவற்றிலும் படுமாறு தூவ வேண்டும். அதன் பிறகு ஒரு வட்டம் போல் வரைந்து அந்த நபரை அதே இடத்தில் அரை மணி நேரம் உட்கார வைத்துவிட்டு அந்த நபரை முப்பது நிமிடம் கழிந்த பிறகு அந்த வட்டத்திலிருந்து வெளியே வரச் சொல்லி அவர் மேல் இருக்கக்கூடிய சாம்பலுடன் வீட்டை விட்டு வெளியே அழைத்து வந்து துளசி இலை, வேப்பிலை, மா இலை இந்த மூன்று இலைகளையும் சேர்த்த வெந்நீரில் அவரை நன்றாக தலைமுழுகச் சொல்லி குளிக்க வைக்க வேண்டும். இதை செய்த பிறகு அவருக்கு துளசி தீர்த்தம் மட்டும் கொடுத்து மூன்று மணி நேரம் கழித்த பிறகு உணவுப் பொருள்கள் சாப்பிட கொடுக்க வேண்டும். சாப்பிட கொடுக்கக்கூடிய அந்த உணவானது அசைவ உணவாக இல்லாமல் பார்த்து கொண்டால் போதும். அதன் பிறகு அவருக்கு இருக்கக்கூடிய பில்லி சூனிய பிரச்சனை அவரை விட்டு விலகி ஓடிவிடும். இதை செய்ய வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். பில்லி சூனிய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய தாயத்து, பொடி மற்றும் மை தேவைப்படும் நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.